ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் எல்லா உயிரினங்களும் அதன் பாதையிலிருந்து மாறாமல் இருக்கின்றன. சைவம் சைவமாகவும் அசைவம் அசைவமாகவும் வாழ்கின்றன. ஆனால் மனிதன் மட்டும் மாறுபடுகிறான். காரணம், ஆசைப்படுவதனாலே மனிதன் மாறுகின்றான். மற்ற ஜீவராசிகள் எதற்கும் ஆசைப்படுவதில்லை. தான் உயிர் வாழ உணவு மட்டும் இருந்தால் போதும் என்று வாழ்கின்றன. மனிதன் உணவை விஷமாக மாற்றிவிட்டான். மருந்தை உணவாக உண்கின்றான். இவை அனைத்திற்கும் காரணம் மனிதன் படும் ஆசையினாலே என்று ஆன்மீகம் அருளப்படுகின்றன. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.